தமிழகத்தின் ஆதி திராவிட நலக்குழு மாவட்ட தலைவராக பணியாற்றுகிறேன் நான் தற்பொழுது வேதாரணியம் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு உதய முருகையன் அவர்களை பற்றி இங்கே விவரமாக என்னுடைய பகுதியில் ஆதி திராவிட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அடிப்படை தேவைகளான சாலை வசதி பயான சாலை வசதி தெருச்சாலை வசதி உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நான் தொடர்ந்து

அல அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களே அப்படின்னதுக்கு போடா வெளியில போடா நான் ஏன் சொல்லி எனக்கு இருக்காரு நான் அப்புறம் அதுக்கு மேல என்னால ஒண்ணு சொல்ல முடியல அழுது கொண்டே வெளியேறி வந்து வந்த பிறகு நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் திருமிகு என் கௌதமன் ஐயா அவர்களிடத்துல போய் சொன்ன அந்த மாதிரி ஒன்றிய செயலர் இந்த மாதிரி பண்றாரு ஐயா அந்த மாதிரி தொடர்ந்து என்ன அவமானப்படுத்துறாரு இந்த மாதிரி கோரிக்கையில சொல்ல போறபோது முகத்துல காரிகிட்டு துப்புறாருங்க ஐயா அப்படின்றதுக்கு அவர் அப்படிதான் செய்வாரு அதுக்கு நீ ஒத்துப்போ இல்லைன்னா கட்சியை விட்டு போ அப்படின்னு என்ன திட்டினாரு நான் பேசாம வந்துட்டேன் ஏன்னா எப்ப போய் நான் வந்து ஒன்றிய செலவு உதய இடத்துல போய் எந்த கோரிக்கை வைக்க போனாலும் அவர் நிதானத்திலே இருக்கிறது இல்ல எந்த நேரமும் போதையில இருந்துகிட்டு எங்களை ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்துறாரு குறிப்பா எங்க சமூகத்தை ரொம்ப கேவலப்படுத்துறாரு இந்த சம்பவம் தெரிஞ்சு எங்க பகுதியை சேர்ந்த ஆதி திராவிட மக்கள் வந்து என்னையா இந்த மாதிரி ஒரு கட்சியில இவ்வளவு காலம் நீங்க இருக்கிற உங்களுக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமைன்னா எங்களை எல்லாம் எப்படிங்க அவர் மதிப்பாரு எங்களை எல்லாம் வந்து இன்னும் உங்களை விட கேவலமாக நடத்துவார் நீங்கள் இது சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க அவர் மேலே அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் என்ன பண்ணேன்னாக்கா சட்டப்பூர்வமான நடவடிக்கை முன்னாடி என்னுடைய கட்சியினுடைய தலைமைக்கு இதை தெரிவித்து கட்சி நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கட்சியினுடைய தலைவருக்கும் துணை ஐயா அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நான் தலைமைக்கு புகார் அனுப்பியிருக்கிறேன் நேரிலும் கொண்டு போய் சென்னையில் புகார் கொடுத்துருக்குறேன் இது வரலையும் எந்த நடவடிக்கையும் ஒன்றும் தெரியல தயவு செய்து இந்த இந்த செயல் இப்படி செயல்பட்ட இப்படி என்னை இழிவுபடுத்திய என் சமூகத்தை இழிவுபடுத்திய ஒன்றிய கழக வேதாரணி மேற்கொண்டிய கழக செயலர் உதய முருகையன் மீது ஐயா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எனக்கு நீதி கிடைக்க உதவி செய்யுமாறு பணிவோடு வேண்டுகிறேன்